வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் 18ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி சூட்டு சம்பவம். சட்டத்தரணி போல் வேடமணிந்து வந்த துப்பாக்கிதாரி. கனேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சந்தேக நபர் புத்தளத்தில் கைது. மித்தனிய கடவத்த சந்தையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் தந்தையும் 2 பிள்ளைகளும் பலி. வெப்பமான வானிலை குறித்து அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதக்குழியை நாளைய தினம் யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான் பார்வையிட உள்ளார். தொடர்வன விரிவான செய்திகள். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பலின் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொன்றதாக சந்தேகிக்கப்படும் நபர் துப்பாக்கியை ஒரு புத்தகத்தில் சூட்சுமமாக மறைத்து வைத்திருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்தில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்து சஞ்சீவகுமார சமரரத்ன என்ற கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டுள்ளார். சட்டத்தரணி போல் வேடமணிந்து வந்த ஒருவரால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கனேமுல்ல சஞ்சீவ என்ற சஞ்சீவகுமார சமரத்னவின் கொலை குறித்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் தற்போது சட்டத்தரணி வேடத்தில் வந்து கொலை செய்த நபர் குறித்த விவரங்களை வெளியிட்டுள்ளனர். அதன்படி குறித்த துப்பாக்கி சூடு நடத்தியவர் கடந்த மாதம் 7ஆம் திகதி கல்கிசை வட்டாரப்பள்ள பகுதியில் 2 பேரை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரி என போலீசார் தெரிவிக்கின்றனர். இதற்கிடையில் இன்று காலை பூசா சிறைச்சாலையில் இருந்து நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் பாதுகாப்பிற்காக சிறைச்சாலை அதிகாரிகளுடன் 12 விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் முத்திக மரதுங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் சம்பவம் இடம்பெற்ற சில நிமிடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சந்தேக நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். புத்தளம் பலாலியில் வைத்து குறித்த சந்தேக நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. 34 வயதுடைய முகமது அஸ்மான் செட்டின் எனப்படும் முன்னாள் கொமாண்டோ படை சிப்பாய் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் ஏற்கனவே 5 கொலை சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி சூடு நடத்தியவருக்கு சட்டத்தரணி வேடத்திலேயே வந்த பெண் ஒருவர் ஆயுதத்தை வழங்கியமை தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மித்தனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடேபத்த சந்தியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூவர் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் தந்தையும் மகளும் மகனும் பயணித்துக் கொண்டிருந்த தருணத்தில் பிறிதொரு மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவரால் குறித்த துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. மித்தனிய கடேவத்த சந்தி பகுதியில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர் கஜ்ஜா என்ற அருண விதானகமே என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்று பிற்பகல் 3 மணி முதல் 24 மணி நேரம் வரை வெப்பமான வானிலை குறித்து அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தி வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குறிப்பிட்ட கால பகுதியில் நாட்டின் 6 மாகாணங்களிலும் பல பகுதிகளிலும் வெப்பநிலை மனித உடலால் உணரப்படும் எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியை நாளைய தினம் யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான் பார்வையிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் உள்ள இந்த மயானத்தில் தகன மேடை அமைப்பதற்காக வெட்டப்பட்ட இடத்தில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த விடயம் குறித்து யாழ்ப்பாண காவல்துறையினரால் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து நாளைய தினம் யாழ்ப்பாண நீதவான் இதனை பார்வையிட உள்ளார்.
இப்ப கனடாவை எடுத்துக்கொண்டால் கனடாவிலே மொன்றியல்லே வசிக்கின்ற ஒரு அம்மையார் 113வது பர்த்டேயை இன்னும் சில நாட்களுக்குள்ளே கொண்டாட இருக்கிறார். அப்ப அவர் 112வது வயதை தாண்டி விட்டார். இப்படியாக இருக்கும் போதுதான் இன்று ஒரு நண்பர் தன்னுடைய பிள்ளையினுடைய முதலாவது பர்த்டேயிலே 2 கேண்டில் வைத்து கொடுத்தினார். என்னடாப்பா முதலாவது பர்த்டேக்கு 2 கேண்டில்னா சொல்றார், என்னுடைய மனைவியாருடைய கருவறையிலே அந்த பிள்ளை உருவான போது அதிலே வளர்ந்த போது அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வயதை போடலாம், பிறந்த பிறகு ஒரு வருடம் கழிந்தாகவே 2 வருடம் என்று போட்டிருந்தார். பலவிதமான சிந்தனைகள் இருக்கிறது. ஒரே விதமான சிந்தனை இல்லாமல் அவர் சொன்னதில் ஒரு பக்க நியாயம் இருக்கிறது. கருவறைக்குள்ளே இருந்து வளர்ற பிள்ளை அது உருவானது பிறந்ததுடன் அல்ல, பிறக்க முந்தியே அது உருவாகிவிட்டது என்ற ஒரு கோட்பாட்டிலே இருக்கிறார்கள். ஆகவே சிந்தனைகள் பல கோணங்களிலே இருந்து பார்க்கப்பட வேண்டியது ஒன்றாக இருக்கிறது. சரி, அந்த வகையிலே இந்த கனடாவிலே வசிக்கின்ற இந்த அம்மையார் தன்னுடைய 113வது பர்த்டேயை இன்னும் சில தினங்களுக்குள்ளே கொண்டாட இருக்கிறார். கிட்டத்தட்ட 88 வயது உடைய போப்பாண்டவர் அவர்கள் சற்று சுகவீனமாக இருந்து இப்பொழுது குணம் அடைந்து வருகிறார்.
அவர் கத்தோலிக்க திருச்சபை ஊடாக, கத்தோலிக்க மக்கள் ஊடாக உலகத்திலே ஒரு அமைதி சமாதானத்துக்காக போராடி கொண்டு வந்து வருகிறார். ஆகவே அவர் குணம் அடைந்து மென்மேலும் தன்னுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் இறைஞ்சி வாழ்த்தி கொள்ளுகிறோம் என்பது இன்னொன்றாக இருக்கிறது. சரி, இப்படியாக இருக்கிற போது இந்த பலவிதமான ஹோமோன்களுடைய வளர்ச்சியிலே மாற்றங்கள் கொண்டு வரப்படுவதனாலே இந்த பெரிய பிள்ளையாவது என்று சொல்லுகிறோம், பியூபர்ட்டி, அது முன்னர் 13 வயதுக்கு கிட்ட சராசரியாக இருந்தது. அது இப்பொழுது 11 வயதுக்கு கிட்ட வந்து அவர்கள் சாப்பிட்ற பலவிதமான நவீன சாப்பாட்டு முறைகள் மற்றும் பல காரணங்கள் விளைவாக அது இப்போ 11 வயதிலே டீனேஜர்ஸ் ஆகிவிடுகிறார்கள். இந்த டீனேஜ் என்பதை நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஆனால் அந்த வயது என்பது ஒரு ஆறு திடீரென்று பெருக்கெடுத்து வளைந்து நெளிந்து போகிறது மாதிரி அவருடைய உளநிலையிலே சிந்தனையிலே அவர்களுக்கு ஒரு வித்தியாசமான போக்கு இருக்கு. அதனாலே தான் இந்த டீனேஜ் வயதிலே அவருடைய சக்தி மடை திறந்து பாய்வதாக இருக்கிற போது அவர்களை கவனமாக நாங்கள் கவனிக்காவிட்டால் அவர்கள் அதிலே திக்கு திசை பெருமாள் தெரியாமல் தடுமாறி போகின்ற நிலைப்பாடு இருக்கிறது என்ற காரணத்தினாலே டீனேஜ் பிள்ளைகள் உள்ள வீட்டிலே அவர்களிடையே கூடிய கவனம் எடுத்து அவர்களை தளம்பாமல் பார்த்துவிட வேண்டியது ஒன்று நம்முடைய பெற்றோருடைய தார்மீக கடமைகளிலே முக்கியமான கடமையாக அது இருக்கிறது என்பதையும் பார்க்கலாம். சரி, இப்படி இருக்கின்ற இந்த வகையிலே குறிப்பாக சொல்ல போனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த மட்டிலே அமெரிக்கா உலகளாவிய ரீதியிலே பொருட்கள் சேவைகளை விற்று கிடைக்கின்ற வருவாயை விட பொருட்கள் சேவைகள் வாங்கி தாங்கள் செலவழிக்கிற வருவாய் அதிகமாக இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் 30 நாடுகள் ஓடு, அதில் 27 நாடுகள் யூரோப்பியன் யூனியனோடு இருக்கிறது. அதைவிட கனடா, இந்தியா, தாய்லாந்து இப்படியான நாடுகள் ஓடு அமெரிக்கா வாங்குகிற பொருட்களுக்கு செலவழிக்கிற சேவைகளுக்கு செலவழிக்கிற பணம் அமெரிக்காவிடமிருந்து இந்த நாடுகள் பிற நாடுகள் வாங்கி தருகிற காசை விட அதிகமாக இருக்கிறது.
பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடிலே ஒரு டெபிசிட் இருக்கிறது.
புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி சூட்டு சம்பவம். சட்டத்தரணி போல் வேடமணிந்து வந்த துப்பாக்கிதாரி. கனேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சந்தேக நபர் புத்தளத்தில் கைது. மித்தனிய கடவத்த சந்தையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் தந்தையும் 2 பிள்ளைகளும் பலி. வெப்பமான வானிலை குறித்து அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியை நாளைய தினம் யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான் பார்வையிட உள்ளார்.